அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. இப்போ நம்ம மோகன் டைரி ஃபார்மில் பார்த்தீங்கன்னா மாடு ஒரு இருபத்தஞ்சு மாடு இருக்குங்கண்ணா.
ம்.
பாருங்க, எல்லா மாட்டையும் பாருங்க.
சரிங்க.
பாருங்க, இது வந்து ஒரு ஹெச்எப் கிராஸ் மாடுண்ணா.
சரிங்க.
ரெண்டு நேரம் ஒரு இருபது லிட்டர் கறக்குண்ணா.
ம்.
இதெல்லாம் லோ பட்ஜெட் மாடுண்ணா, வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் தானே அது.
சரிங்க.
ஆமாண்ணா.
ஆ.
அதே மாதிரி இது ஒரு செவலை சட்டை மாடுங்கண்ணா.
சரிங்க.
இது நாலு பல்லுங்கண்ணா.
ஆ.
பாருங்க, இதெல்லாம் ஒரு பெரிய வெயிட், பெரிய சைஸ் மாடுண்ணா.
ம்.
இது ஹெச்எப் கிராஸ், இந்த ஜெர்சி கிராஸ்ண்ணா, ரெட் சிந்தி கிராஸும்பாங்க.
சரிங்க. ஆ.
இது கண்ணு மாடுண்ணா அறுபத்தி மூணாயிரம்ண்ணா.
சரிங்க.
இது கிர்ரு கிராஸ்னா நாற்பதாயிரங்கண்ணா.
சரிங்க.
பாருங்க, இது மாதிரி இருபது மாடு இருக்குது. எல்லா மாட்டையும் பாருங்க. வேணுங்க நண்பர்கள் நமக்கு தொடர்பு கொள்ளலாங்கண்ணா. எப்படி மாடு வேணுமோ நம்ம எல்லா வகையான மாடு நம்ம எடுத்து கொடுக்கலாங்கண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா.
அதாவது இப்போ கலப்பின மாடுகள் மட்டும் இல்லாமல் நாட்டு மாடுகள் எடுத்துறீங்க.
நாட்டு மாடுலேருந்து எல்லா எருமையிலேருந்து எல்லாமே எடுத்து கொடுக்கலாண்ணா.
ம்.
கண்டிப்பாண்ணா.
சரிங்க. ஆ, சுமாராக வாரம் எத்தனை மாடுகள் நம்ம இறக்கிட்டு இருக்கோம்?
ஆனால் நாங்கள் ஐம்பது மாடு வாரம் விற்றுக்கிட்டு இருக்கோண்ணா.
ஓ, வாரம் ஐம்பது மாடுகள்.
ஆமாண்ணா, வாரம் ஐம்பது மாடு விற்றுக்கிட்டு இருக்கோண்ணா.
சரிங்க. எந்தெந்த ஏரியாக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க?
ஆனால் நாங்கள் க இங்கே கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு பூராமே ஃபுல்லாக கொடுத்துட்டு தானே இருக்கோம்.
ம்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. சரிங்கண்ணா.
ஓ, நன்றிங்கண்ணா.
சரி.